உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமாரின் அன்பான வணக்கங்கள். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கடந்த வருடம் குரோதி வருடத்துல பாத்தீங்கன்னா யாகப்பட்ட சிக்கலை மீனராசிக்காரங்க சந்திச்சிட்டீங்க. காரணம் என்னன்னா, அதாவது விரையச்செனியில கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊரு நாட்டை விட்டு வனவாசம் ஒண்ணு போகல, பிச்சை ஒண்ணு எடுக்கல, அவ்வளவு சிரமம். எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி அவ்வளவு சிரமத்தை அனுபவிச்சிட்டீங்க. சரி, ஏதோ இந்த குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணத்திலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. அதுலயும் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேல இருக்குது. என்னன்னா ஜென்மச்சனி வேற வரப்போகுதே, என்னென்ன பண்றாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய மனசுல இருக்கதான் செய்யுது. இப்படி இருக்கும்போது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். இதுல ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம், ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கெட்டதுன்னு சொல்லலாம். இதுல என்னென்ன விஷயங்கள் நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம்ன்றது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்த ஜென்ம ராகுவ வந்தார் பாத்தீங்களா, அவரு உங்களை விட்டுட்டு விலகி போறது அருமையான ஒரு தருணம். ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் மேச ராசியில இருந்து என்னைக்கு மீன ராசிக்கு ராகு பகவான் வந்தாரோ அதிலிருந்து நிறைய மன உளைச்சல், மனக்கவலை, பண கஷ்டம், உடல் உபாதைகள், சொத்து பிரச்சனை, படிச்சு படிப்புக்கு உண்டான வேலை இல்லை, கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், பறக்க பறக்க பாடுபட்டாலும் பட்ட கடனுக்கு வட்டி கட்டாத நிலைமை, இது எல்லாம் எப்ப மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் உங்க காலை சுத்திக்கிட்டு இருந்த பாம்பு மாதிரி உங்க ராசியில இருந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா கும்பத்துல இருந்த சனி பகவான் உங்க ராசிக்கு உங்க ஜென்ம ரா சனியை வந்தார் பாத்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு போதாத காலம். சரிங்களா? மூணாவதுன்றது பார்க்கும்போது உங்க ராசிக்கு மூணாம் இடம் சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர் இப்ப நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போயிட்டாரு.
இது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்ச மாதிரி. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்களோ இல்லையோ, நான் இருக்கிறப்பா பாத்துக்கலாம் போ அப்படின்னு சொன்னா அந்த ஒரு தைரியமே ஒரு மனுஷனை சாதிக்க வைக்கும், வளர வைக்கும், வாழ வைக்கும். அந்த மாதிரி ஒரு யோகம். அப்படி பாத்தீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆனார். இது ஒரு சர்ச்சை ஆனது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்விக்குறியா இருந்தது. யாரை பார்த்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி ஆகுதுன்றாங்க. இப்ப பார்த்தா சனி பெயர்ச்சின்றது மார்ச் இருபத்தி ஒன்பது ஆகுது. இது எதை நம்புறது எது நம்ப வேண்டாம் அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு இருந்தது. காரணம் என்னன்னா இது ரெண்டுமே உண்மைதான். வலது கை இடது கை, இது ரெண்டுக்கு கை ஒண்ணு, கைன்றது ரெண்டு கை, அது ரெண்டு கைக்கு ரெண்டு பேர் உண்டு இல்லையா? அந்த மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆனது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கு என்ன வித்தியாசம் முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம முன்னோர்கள் இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி நீங்க போயிட்டீங்கன்னா அப்ப எல்லாருமே ஜாதகம் பார்த்து சொன்னவங்க எல்லாமே வாக்கியத்துக்கு தான் பலன் சொன்னாங்க, திருக்கணித முறைப்படி சொல்லல. அப்ப திருக்கணின்றதே கிடையாது, வாக்கியம்தான். அப்ப ஒரு வருஷம்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் இருந்தது, சரிங்களா? ஆனா இதே காஞ்சி பெரியவாள் சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரு மகான், வருஷம் வந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் கிடையாது, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை லீஃப் வருஷம்னு சொல்லிட்டு பிப்ரவரி வந்து இருபத்தி ஒன்பது தேதி வரும், நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாள் நாளா பிரிச்சதுதான் திருக்கணித முறைப்படி திருத்தி கணிக்கப்பட்டதுதான் திருக்கணிதம். வாக்கியம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், திருக்கணிதம்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள். இதுதான் வித்தியாசம். இப்ப ஆனதை வந்து திருக்கணித முறைப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது ஆயிருக்கிறாரு, வாக்கியத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆகிறாரு, சரிங்களா? இது ரெண்டுமே உண்மைதான். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, வாக்கியத்துப்படி கிரக பயிற்சி ஆகும்போது ஸ்தலத்துல கோயில்ல பூஜை நடக்கும். ஆனா திருக்கணித முறைப்படி ஆகும்போது பூஜை நடக்காது. ஆனா அதே மாதிரி வந்து வாக்கியத்து முறைப்படி ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனா கிரக பயிற்சிகளுக்கு வந்து பார்க்கும்போது முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் ஒரு வகையில உண்மை. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு குரோதி வருடம் பங்குனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டாரு. இப்ப வந்திருக்கக்கூடிய நேரம் ஜென்மச்சனியே வந்திருக்கிறாரு. கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதை நிறுத்திக்கோங்க. ஐயோ கொடுக்கலன்னா சங்கடப்படுவாரு, கொடுக்கலன்னா நம்ம தப்பா நினைப்பாரு நினைக்கிறத விட தப்பா நினைச்சிட்டு போறாரு, போயிட்டு போது விடுங்க. கொடுத்துட்டு நீங்க தப்பான பேர் வாங்குறதை விட கேட்டுட்டு சங்கடப்படுறதை விட அதுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரே தடவை வாங்கிட்டு போறது உங்களுக்கு நல்லது. கிட்டத்தட்ட இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் அஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனி சனி பகவான் மீனராசியில் தான் இருக்க போறாரு. கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? எது செய்யலாம் எது செய்யக்கூடாது உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்றது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்ப மிதுனத்துக்கு போகும்போது இன்னைக்கு கட்டான்றது அந்த ஒரு குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் அவர் வந்து மிதுன ராசியில தான் இருக்க போறாரு. அப்படி இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போறாரு. அப்ப தைரிய குருவா இருக்கிறவர் வந்து சுகஸ்தான குருவா போறாரு. இது ஒரு வகையில உங்களுக்கு நன்மைதான், சரிங்களா? பெருசா சொல்ல முடியாது. தைரியத்துல தைரியமா இருந்தவர் சுகஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப முழுக்க முழுக்க யாருக்கு நல்லா இருக்குது? அம்மாவுக்கு நல்லா இருக்குது, மனைவிக்கு நல்லா இருக்குது, பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா தனக்கு பின் தாய் தாரம் மகள் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. கிட்டத்தட்ட ராகு கேது பயிற்சின்னா இன்னைக்கு வந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில ராகுவும் சிம்ம ராசியில கேதுவும் வந்து உட்காரும் போது ராகு பகவான் ஒன்னாம் இடத்துல ஜென்மத்துல இருந்த ராகு அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு உட்காரும் போது இதுக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உங்க வளர்ச்சி எல்லாம் இப்போ உதாரணத்துக்கு அண்ணன் தம்பி சொத்து பிரிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க, கொடுக்குற மாதிரி இருக்கிற பணம் கொஞ்சம் தள்ளி போகும். இன்னைக்குன்றது நாளைக்கு, நாளைக்குன்றது அடுத்த வாரம், அடுத்த வாரம்ன்றது அடுத்த மாசம், இந்த மாதிரி தள்ளி போகும். ஒரு சின்ன கஷ்டம் வந்தா கூட உடனே அதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இப்ப நல்லது. ஏன்னா ராகு பகவான் பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் இப்ப பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் விரைய ராகு இல்லைங்களா? விரைய ராகு அப்படிங்கும்போது கண்டவன் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா சிரமங்கள் கொடுப்பாரு. பூர்வீக அப்பா பட்ட கடன், அப்பா வாங்கின லோனு, அப்பா வகையில் ஏற்பட்ட பிரச்சனை, அதாவது பூர்வீகத்தை சார்ந்த சொந்த பந்தம் விலகி நிக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் சேர்றதுக்கு கொஞ்சம் சிரமமான நேரம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு வர்றதுனால பூர்வீக பிரச்சனை கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும், கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பா நல்லது. அடுத்தது கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்த கேது இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு. ரோக கேதுவா வராரு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அவமானம் இந்த மாதிரி நிறைய மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பங்கம் சொல்லு அவமானம் வண்டி வாகன விபத்து போகுவலி வருவலி கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி பார்த்தா இப்ப வந்து முழுக்க முழுக்க நல்லா இருக்கிறது என்னன்னா குருவுடைய பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு பரவாயில்லை, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சின்றது கண்டிப்பா பெருசா ஒன்றும் சப்போர்ட் கொடுக்கல. ஏன்னா இப்ப ஜென்மச்சனி இல்லையா, சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ராகு கேது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்குற நேரம் தான். அதாவது எப்படி சொல்றது, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குதுன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன் கட்டுறதுக்கு ஆறு லட்ச ரூபாய் வாங்கி சுமந்துக்குவீங்க. அதே ஆறு லட்ச ரூபாய் கடன் கட்டுறதுக்கு ஏழு லட்ச ரூபாய் வாங்கி இன்னொரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா சுமந்துக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான். அதனால இருக்கிறத வச்சு சிரமம் இல்லாம வாழ்ந்துகிட்டீங்கன்னா நிச்சயம் இந்த ஜென்மச்சனினால உயிர் சேதாரம் இல்லாத, கடன் இல்லாம, கஷ்டம் இல்லாம நல்லா வாழலாம். சரி, இதுக்கெல்லாம் என்னெல்லாம் போகுல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான். ஒண்ணு, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, உங்களுக்கு திருப்பம் நடக்கும். ஏன்னா ஜென்மச்சனியில திருநள்ளாறு போயிட்டு வந்தா நிச்சயமா உங்களுக்கு திருப்பம் நடக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி இப்ப விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாலும் கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது இல்லாம முடிஞ்ச வரைக்கும் தானங்கள் பண்ணுங்க, உங்களோட தரித்திரங்கள் தீரும், ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் நான் சொல்றதுல ஒன்னே ஒண்ணுதான், பொறுமை, நிதானம், கவனம்.